வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நள்ளிரவில் ஏற்பட்ட மிகப்பெரிய அமோனிய வாயு கசிவு நம்ம வடசென்னை மக்களை ஒரு வழி ஆக்கியிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழகத்தில் இன்னொரு முறை ஆலை வெர்சஸ் மக்கள் இப்படி மாறி இருக்குங்க. ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை யாரும் மறந்துருக்க மாட்டோம். அது மாதிரி சென்னை சார்ந்து ஒரு சம்பவம் அரங்கேறலாம்னு ஒரு தருணம் ஏற்பட்டுச்சு. ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு ஆரம்பத்தில் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இப்போ குற்றம் சாட்டப்பட்டிருக்க அந்த குறிப்பிட்ட ஆலை இருக்குல்ல, அந்த ஆலையை தற்காலிகமாக மூடுறதை சார்ந்த உத்தரவை தான் தமிழக அரசு பிறப்பிச்சிருக்கு. ஏன்ப்பா ஓவர் நைட்டில் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, எஸ், வேற எங்கேயோ இல்லைங்க, நம்ம சென்னையில் நடந்திருக்க விஷயம். இந்த ஃப்ளட்டு ஏற்பட்ட டைம் அப்போவே நாம் இந்த எண்ணெய் கசிவு சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். வட சென்னையை இதுக்கப்புறமா நம்ம காப்பாற்ற தவறிட்டோம் அப்படின்னா அதோட அழிவுக்கு நாம் காரணமாக இருப்போம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இப்போ ஒரு சினாரியோ. ஒரு ஒரு வருஷமும் டிசம்பர் 26ஆம் தேதியை நாம் சுனாமியில் உயிரிழந்திருப்பாங்களே அவங்களோட நினைவேந்தலை அனுசரிச்சுட்டு இருக்கோம். அதே டிசம்பர் 26ஆம் தேதி இந்த வருஷமாக வந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி சுனாமி வரல அதே நாளில். அதுக்கு பதிலாக சுனாமிக்கு இணையான ஒரு மிகப்பெரிய அழிவோட ஆரம்பம் நம்ம வடசென்னை பகுதியில் எட்டி பார்த்துருக்குங்க. நம்ம எண்ணூர் இருக்குல்ல, அங்கே இருக்க பெரிய குப்பை மருகில் பார்த்தீங்கன்னா கோரமண்டல் கம்பெனியோட உர ஆலை ஒன்று இருக்குது. இந்த உர ஆலைக்கான அமோனியா இருக்குது பாருங்க, திரவ அமோனியா. அதை எடுத்துகிட்டு வரதுக்காக it means ஷிப்பில் கொண்டு வந்துருவாங்க கடலில். அங்கேருந்து அந்த திரவ அமோனியா ஃபேக்ட்ரிக்குள்ளே கொண்டு போகப்படணும். இதுக்காக இந்த கடல் பரப்புக்கும் இந்த ஆலை அமைஞ்சிருக்க இடம் இருக்குல்ல, இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துக்கு இடைப்பட்ட தூரத்தை ஒட்டுமொத்தமாக கவர் பண்ணுறது இந்த குழாய்கள் தான். ஸ்க்ரீனில் தெரியுதா? இந்த குழாய்கள் மூலமாக தான் திரவ அமோனியா இந்த ஆலைக்குள்ளே கொண்டு போகப்படும். இது எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்க ஒரு ப்ராசஸ். நேற்றுக்கு நைட்டு என்ன ஆகுது, அந்த பகுதி மக்களுக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படுது. வீதிகளில் இருந்த மக்களுக்கு மட்டும் கிடையாது, வீடுகளுக்குள்ளே இருந்த மக்களுக்கும் திடீர் மூச்சு திணறல். அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. மூச்சு திணறல் கூடவே பார்த்தீங்கன்னா வாந்தி, மயக்கம், இது போல் தொடர் பிரச்சனைகளால் அங்கே இருக்க மக்கள் கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே சிரமப்பட்ட பல பேர் ஆம்புலன்ஸை வரவழைச்சு அதில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு சிகிச்சை கொடுக்கப்பட்டு இந்த ஒரு நாள் ராத்திரி என்னென்ன விஷயங்கள் அந்த மக்கள் பார்த்துறாங்க தெரியுமா? 2 டன் அமோனியா வரைக்கும் கசிஞ்சதா தகவலுங்க. முதற்கட்ட தகவலை வெளியே வந்துச்சு. இந்த அமோனியா கசிவுக்கு காரணமான ஆலை வேற எதுவும் இல்லை, அந்த கோரமண்டல் தான். இதை நான் மட்டும் சொல்கிற விஷயம் இல்லை, அந்த மக்கள் சொல்கிற விஷயமும் இல்லை, கோரமண்டல் கம்பெனியே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன இப்போ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேக்டரிக்கு சொந்தமான குழாய் இருக்குல்ல, அதில் தான் இந்த அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டிருந்துச்சு. இந்த ஆலைக்கு வாசல்ல இருக்க காற்று இருக்குது பார்த்தீங்களா, அதான் அந்த இடத்துல இருக்க ஏரு, இதில் 400 மைக்ரோகிராம் அளவுக்கு மட்டும் தான் எப்பவுமே இருக்கும். ஆனால் வழக்கத்துக்கு மாறா இந்த முறை 2090 மைக்ரோகிராம் அளவுக்கு இந்த கலப்பு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இது லேண்டு சார்ந்து சொல்லிட்டாங்க. அப்படியே கடற்பகுதி சார்ந்து போனீங்கன்னா கடலில் பொதுவாக ஒரு லிட்டருக்கு 5 மைக்ரோகிராம் அளவுக்கு தான் அமோனியா இருக்கும். ஆனால் இந்த முறை அது 49 மைக்ரோகிராமா பர் லிட்டருக்கு மாறிச்சு. ஸோ இது எல்லாமே நிரூபணம் பண்ணப்பட்டிருக்க தகவல்கள்னு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறது திரும்ப ஒரு முறை ப்ரூவ் ஆகியிருக்கு. இந்த உடப்பட்ட குழாய் இருக்குல்ல, அது உடனே சரி செய்யப்படணும்னு, இனி இந்த குழாயை இயக்கிறதுக்கு தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தோட ஒப்புதல் அவசியம்னு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிற இந்த செய்தி சில பேருக்கு ரொம்ப எளிதான செய்தியாக இருக்கலாம். ஆனால் அந்த களத்தில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு அந்த பதற்றமான நொடிகள் இருக்குல்ல, அதை உங்களோட கண்கள் முன்னாடி கொண்டு வரேன். அந்த காட்சிகளை பாருங்கள். அப்போதான் உங்களுக்கே புரியும் இந்த ஒரு ராத்திரியில் அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு.
நீங்க போங்கப்பா, கூட போங்கப்பா, கூட போங்க, கூட போங்க.
இந்த அமோனியா வாயு கசிவு அப்படின்ற விஷயம் நிலம் சார்ந்து பாதிச்சது மட்டும் கிடையாது, மக்களை கடல் பரப்பு சார்ந்து பாதிச்சிருக்கு. ஏன்னா குழாய் வர ரூட் இல்லையா, அது சேதம் அடைஞ்சதுன்னா அங்கே இருக்க மீன்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு கடற்கரைகளில் மீன்களும் செத்து கடந்துருந்துச்சு. இவ்வளோ ப்ராப்ளம்க்கு காரணம் அந்த ஆலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள்லாம், குறிப்பாக இந்த சின்ன குப்பம், பெரிய குப்பம், அப்புறம் இந்த எண்ணூர் குப்பம்லாம் இருக்குல்ல, அந்த பகுதி மக்கள்லாம் அந்த குறிப்பிட்ட ஆலையை முற்றுகையிட்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் நான் முதலே கனெக்ட் பண்ண ஸ்டெர்லைட் ஆலை நிகழ்வு சென்னையில் நம்ம கண்ணு முன்னாடி லைட்டாக வந்து போன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் போலீசார் அவர்களும் பொதுமக்களை தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு சில விழிப்புணர்வு தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வந்தாரு, மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துரைச்சாரு, பொறுமையாக எடுத்துரைச்சாரு.
ஸ்ட்ரகிள் பண்ணால் பதட்டம் வந்துச்சு. நாங்கள் அதனால இமீடியட்டாக ஸ்பாட்டுக்கு போலீஸ்லாம் வந்தோம். அந்த பெரியங்குப்பம் வில்லேஜ் தான் பக்கத்தில் ஒட்டி இருக்குது. அதில் இருக்க மக்கள்லாம் கொஞ்சம் பேர் வெளியே கொண்டு போயிருந்தோம். அது எப்படின்னா வந்து இந்த அமோனியா கேஸ் வந்து கடலில் ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ள தள்ளி வந்து ஒரு பைப்பில் வந்து கடல்ல இருந்து ஷிப்ல இருந்து அந்த பைப்பில் தண்ணிக்குள்ள உள்ள வரும். பட் இப்போ ஷிப் எதுவும் இல்லை. அந்த ஆல்ரெடி இப்போ நம்ம தண்ணி இங்கேருந்து வாட்டர் பைப் இங்கேருந்து அந்த ஃப்ளைஓவர் வரைக்கும் போட்டோம்னா தண்ணி ஆஃப் பண்ணா கூட அந்த பைப்ல கொஞ்சம் கிடக்கும்ல தண்ணி, அந்த மாதிரி அமோனியா கேஸ் கொஞ்சம் கிடந்திருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல சின்ன லீக் ஆகி தண்ணிக்குள்ள வந்திருக்கு. இந்த தண்ணிக்குள்ள வந்ததுனால ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கடல்ல காத்துல கலக்கும் போது அந்த ஸ்மெல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே நான் அந்த ஸ்பாட்ல பார்த்துட்டேன். அந்த பிளான்ட் அந்த கம்பெனியோடைய சீஃப் அந்த அதுக்கு ஹெட்டா ஒருத்தர் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட பேசிட்டேன். எந்த பயப்பட வேண்டாம். ஏன்னா மக்கள் நிறையவங்க வயசான லேடிஸ் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, கர்ப்பமான பெண்கள் இருப்பாங்க. பதறிட்டு அங்கே இங்கேயும் போனாங்கன்னா மனசு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதுக்காக தான் நேரடியாக சொல்றதுக்காக வந்தேன். யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம், அழகா நிம்மதியா தூங்குங்க, சரிங்களா? நாங்களாம் இங்கதான் ஒரு மணி நேரம் அப்படி சும்மா சுத்திட்டு தான் இருப்போம். அது எல்லாமே 100% க்ளோஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? சின்ன மனசுல சின்ன சந்தேகம் கூட வேண்டாம். நான் டெப்டி கமிஷனர் ரெடியூஸ் உங்க ஏரியா.
அந்த போலீஸ் அதிகாரியோட துரிதமான செயல்பாடு காரணமாக இந்த பதட்டம் மேலே தொற்றிக் கொள்ளலைங்க, அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துச்சு. இந்த கோரமண்டல் கம்பெனி இருக்குல்ல, இவங்க ஒரு விளக்கத்தையே வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா அவங்க வெளியிட்டிருக்க ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டு. இதை உங்களுக்கு தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுக்குறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்சி பைப்லைன், அதான் அந்த குழா முதல்ல காமிச்சேன் பாருங்க, அதான் டேர்ம் பண்ணுறாங்க. சப்சி பைப்லைனில் அமோனியா கசிவு ஏற்பட்டுச்சுங்க. இது நேற்றுக்கு நைட்டு ஏற்பட்டுச்சு. சீக்கிரமாக நாங்கள் நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஆனால் இந்த நேரத்தின் போது சிலருக்கு இங்கே உடல்நல பிரச்சனை ஏற்பட்டுச்சு. நாங்கள் அவங்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவி வழங்கி உயிர் காக்கிற வேலையில் முன்னெடுத்திருந்தோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட நாங்கள் தெரிவிச்சிட்டோங்க இது போல் இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. கோரமண்டல் நிறுவனம் எப்போவுமே உச்சகட்ட பாதுகாப்புக்கும் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் சிஸ்டத்துக்கும் ஒரு பேர் போன நிறுவனம்ன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் மக்களே. நடந்திருக்கிறத நான் கொண்டு வந்துட்டேன், நீங்கள் இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, இதுதான் அந்த பைப் லைனு. இப்போதைக்கு இந்த டேமேஜ் ஆகியிருக்கலாம்னு நம்பப்பட்டுட்டு இருக்கல அந்த பைப் லைனு. இதை அதிகாரிகள் நேரில் போயிட்டு ஃபீல்டு விசிட்டே பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குது, எந்த அளவுக்கு கசிவு இருக்குன்னு ஃபுல்லாக செக் பண்ணியிருக்காங்க. நம்ம மாநகராட்சி இணை ஆணையர் என்ன சொன்னாப்புல, இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த கசிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுற அந்த பர்டிகுலர் இடம் இருக்குல்ல, அங்கே அந்த குழாய் சரி செய்யப்பட்டாச்சு. கோயில் அண்ட் ஹோட்டல்ஸில் மக்கள் தங்கி இருக்கீங்களே, it means உயிருக்கு பயந்த மக்கள் வேற எங்கே போக முடியும்? அங்கே ஷெல்டர்ஸாக இருக்குது. பக்கத்தில் இருக்க கோயில்கள்லையும் ஹோட்டல்ஸ் தான் மக்கள் தங்கினாங்க. அவங்களும் தங்க விட்டுருந்தாங்க அங்கே இருந்தவங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அந்த மக்கள்லாம் நீங்கள் வீடுகளுக்கு தைரியமாக போகலாங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை, நீங்கள் பயப்படாமல் வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சாவை காற்றுல பார்த்துட்டு வந்திருக்காங்க மக்கள். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு தைரியம் வந்து வீடுகளுக்கு போயிட முடியுமா என்ன? நிதர்சனம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் என்ன சொல்லுது, என்ன நிலைப்பாடை எடுக்க போகுது அப்படின்றதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. தமிழ்நாடு அரசோட ஸ்டேட்மெண்ட்டே வெளியாச்சுங்க. என்ன சொல்லியிருக்கு? குழாய் உடஞ்சி வாயு கசிவு ஏற்பட்ட விஷயம் உண்மை, கவர்மெண்ட்டே சொல்லுது உண்மை. சின்ன குப்பம் பெரிய குப்பத்தில் மிதமான அந்த அமோனியா கசிவு ஏற்பட்டுச்சு.
இதனால் மூச்சு திணறல் அண்ட் கண் எரிச்சலால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முதலுதவியாக வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஆலையை தற்காலிகமாக மூடுறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு போக வேண்டியதாக இருந்த பிரச்சனை கவர்மெண்ட்டோட இந்த ஒரு முடிவால் இப்போ அப்படியே கொஞ்சம் பதட்டம் தணிஞ்சிருக்கு. சரிப்பா, இப்போ தற்காலிகமாக ஆலையை மூட சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கப்புறம் திறக்கவே மாட்டாங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுற மக்களே. இதுக்கு பிற்பாடு என்ன நடக்கும்னு பாருங்கள். ஆய்வுக்குழுன்னு ஒன்று அமைப்பாங்க. அந்த ஆய்வுக்குழு வந்து அந்த ஃபீல்டில் ஃபுல்லாக ஆய்வு பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட ஆலை இருக்க பகுதி இருக்குல்ல அங்கே, அப்புறம் இந்த குழாய் பொருத்தப்படுற பகுதி இருக்குல்ல அங்கே ஆய்வு பண்ணி முடித்த பிற்பாடு ஆய்வறிக்கைன்னு ஒன்றத்தை சப்மிட் பண்ணுவாங்க. இந்த சப்மிட் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் அந்த ஆய்வறிக்கை முழுக்க முழுக்க அலசப்பட்டு ஓகே அந்த ஆலை இருக்கலாம், தொடர்ந்து செயல்படலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒன்று அந்த ஆய்வுக்குழு சொல்லணும். அப்படி இல்லைன்னா இல்லைங்க அந்த ஆலை வேண்டாங்க, இது மாதிரி பக்கத்தில் இருக்க ஆலைகள் கூட சில வேணாம், அதெல்லாம் இருந்துச்சுன்னா மக்கள் உயிருக்கு ஆபத்து, சுற்றி இருக்க இயற்கை சூழலுக்கு ஆபத்து, சுற்றுச்சூழல் மிகப்பெரிய அளவுக்கு மாசு ஏற்படும், அப்படி இப்படி நெகட்டிவாக எதனா சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டுரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறேன். ரியாலிட்டி உங்களுக்கே தெரியும் மக்களே. இப்போதைக்கு ஒரு நிதர்சனம் சொல்லட்டுமா? இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இந்த எண்ணூரில் இது போல் கசிவு ஏற்பட்டது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏன்னா அந்த பகுதியில் வசிச்சுட்டு இருக்க மக்களே சொல்கிறாங்க, இல்லை ப்ரோ நாங்கள் இதுக்கு முன்னாடி இது போல் தவிச்சிருக்கோம், அதாவது அப்போல்லாம் லைட்டாக தான் இது போல் கசிவு ஏற்படும், நாங்கள் உடனே அந்த ஆலைக்கு போவோம், அங்கே சொல்லுவோம் இது போல் என்னங்க கசியுது அப்படின்ட்டு, அவங்க உடனே உற்பத்தியை ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க, எங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கசிஞ்சிருக்கு, எங்களுக்கு தெரிஞ்ச அந்த குழாயே உடஞ்சிருக்கும் போல இருக்குது, டேமேஜ் பெருசாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க எண்ணூரில், இது அவ்வப்போது நடந்துட்டு இருக்கிறது. ஆனால் இப்போது பெருசாக நடந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது அந்த குழாய் வெடிச்சதா அந்த உள்ளூர் மக்கள் சில பேர் சந்தேகிக்கிறாங்களே, அந்த சந்தேகத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. அந்த குழாய் வெடிக்கிற மாதிரி சில காட்சிகள், it means smoke வர மாதிரி சில காட்சிகள் பதிஞ்சிருக்கு.
ஒரு வீடியோ எடுப்பா. மேல போ, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா.
இப்போதைக்கு அங்கே இருக்க மக்கள் சார்பில் இருந்து நாம் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த பாதிக்கப்பட்டிருக்கான மக்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த ஆலைக்கே இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆலை இருக்க பகுதி சார்ந்து சுற்று வட்டாரத்தில் வசிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளோதான் இவங்க பண்ண பாவம். ஆனால் அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உயர்தர சிகிச்சை கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும். எதுக்கு பிறகு இதே போல் நோயாளிகளாக அங்கே இருக்க சாமானிய மக்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வராமல் இருக்கணும். இது போல் அமோனியா வாயு கசிவு சார்ந்து இது முழுக்க முழுக்க அரசு மனசு வச்சா மட்டும்தான் பண்ண முடியும். என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன்.
இவங்களுக்கான அதிநவீன சிகிச்சை நான் இப்போ கேட்கறது ஒரு விஷயம் நடந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம புலம்பிட்டு இல்லாமல் இவங்களோட உயிர்களை காப்பாற்றுறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு ஃபியூச்சரில் இது சார்ந்த எந்த விதமான எஃபெக்டாக வரக்கூடாது, பக்க விளைவுகளும், அதுக்கான எல்லா சிகிச்சைகளும் கொடுக்கப்படணும். அந்த நேரத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கூட நேரில் போய் பார்த்துருக்காரு இந்த பாதிக்கப்பட்டவங்களை. ஸோ இதனால தான் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது என்ன ப்ரோ அமோனியா, அதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷமான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமோனியா சார்ந்த மக்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விவரங்கள் இருக்குது. அந்த டேட்டா ஒன்று நான் கொடுக்குறேன், விழிப்புணர்வு அடைங்க. நைட்ரஜன், ஹைட்ரஜன் இந்த ரெண்டோட பிணைப்பாக கருதப்படுறது தான் அமோனியா. இது ஆக்சுவலாக இந்த உலகம் முழுக்கவே அதிக அளவில் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்க கெமிக்கல்ஸ் இருக்குல்ல, அதில் மிக முக்கியமானது தான் இந்த அமோனியா. அந்தளவுக்கு வேர்ல்டு மார்க்கெட்டுங்க இது. இது ஒவ்வொரு வருஷமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 170 மில்லியன் டன்ஸ் வரைக்கும் உற்பத்தி பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இதில் இந்த நைட்ரஜன் ஃபர்டிலைசர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான பேஸ் கெமிக்கலாகவே இந்த அமோனியா தான் 80% வரைக்கும் பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. ஸோ உர ஆலைன்னு முதலே சொன்ன கோரமண்டல் சார்ந்து இப்போ எங்கே கனெக்டாக இருக்கும் பாருங்க. இந்த அமோனியா மட்டும் காற்றில் ஹை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் அமோனியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது மனுஷங்களோடு அப்படி பிணைப்பை ஏற்படுத்துகிறப்ப நம்மளோட கண்கள் பயங்கரமாக எரிய ஆரம்பிக்கும், நம்மளோட தொண்டை ரொம்ப அடைக்கிற ஃபீல் ஒன்று கொடுக்கும், மூச்சு திணறல் பிரச்சனை ஹெவியாக இருக்கும். சில கேசஸில் பார்த்தீங்கன்னா கண் பார்வையே பறி போகுமாங்க. அதாவது ஹை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் அமோனியா இது ஏரில் இருக்குது அப்படின்னா லங் டேமேஜுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அல்டிமேட்டாக சில பேர் உயிரிழந்த நிகழ்வுகளும் அரங்கேறி இருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுது. அவங்க ஏற்கனவே உடம்பு அளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களா இருந்து அவங்க இது போல் காற்றில் அதிக அமோனியாவை உள்ளே எடுக்கும் போது இறப்புன்றாங்க. இது ரொம்ப ரேர் தான், பட் இதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே இந்த காற்றில் லோவர் கான்சன்ட்ரேஷன்ஸ் ஆஃப் அமோனியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காஃபிங்க, இருமல் பயங்கரமாக வருன்றாங்க. அப்புறம் நம்ம மூக்காக இருக்கட்டும் தொண்டையாக இருக்கட்டும் அங்கே ஒரு இரிட்டேஷன் ஃபீலை நம்மளால் உணர முடியும்னு சொல்கிறாங்க. இதுவே ஸ்வாலோயிங் அமோனியா, அதாவது அமோனியா விழுங்குறதுன்னு அர்த்தம். இது போல் நடந்துச்சுன்னா நம்மளோட வாய்ப்பகுதியாக இருக்கட்டும், நம்மளோட தொண்டை பகுதியாக இருக்கட்டும், நம்மளோட வயிற்று பகுதியாக இருக்கட்டும், இங்கே வரைக்கும் கடுமையான எரிச்சல் உணர்வு ஏற்படும். நான் லிஸ்ட் பண்ண இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே தெளிவாக புரியும் அந்த எண்ணூர் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு. எண்ணூரில் அன்னைக்கு என்ன ஆச்சு? எண்ணெய் கசிஞ்சது. இன்றைக்கி என்ன ஆச்சு? அமோனியா வாயு கசிவு. அந்த பகுதி பரிதாபத்துக்குரிய பகுதியாக மாறிட்டு இருக்குங்க. தொழில் வளர்ச்சி சார்ந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணலாம், ஃபேக்ட்ரிஸ் நிறைய கொண்டு வரலாம், நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை, தர்க்கமே பண்ணலை. ஆனால் மக்களோட உயிர் பாதுகாப்பு முக்கியம். அதுக்கு தான் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த வளர்ச்சிகள் சார்ந்து. மக்களே இல்லாத பொருளாதார வளர்ச்சி எந்த மூலைக்கு? இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோ உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். இந்த பகுதியில் தரையை தோன்றாங்க அப்படின்னா அதுலேருந்து தண்ணி தானே பொதுவாக வரணும். என்ன வருது நீங்களே பாருங்களேன்.
நாளைக்கு ஜட்ஜி ஒத்துக்கு ஸ்டார்ட்டுங்க. இது
நம்ம கொஞ்சமா காமிச்சா கூட அதுக்கு ஒரு வேற ஸ்டோரி சொல்லிடுவாங்க.
ஆஹா ஆஹா, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு செத்தான் போல இருக்குல்ல நாளைக்கு.
இப்ப அந்த உள்ள கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா கம்பெனிக்காரங்க வெறும் தண்ணியில தான் அது தெரியுது ஆயில் ஷேடு, சும்மா தின் லேயர் மாதிரி.
அதை
உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, அந்த ஸ்கிம்மர் எல்லாம் போட்டுட்டு.
இதோ இது மாட்டினானு, இதில் மாட்டினான் இல்லையா? பூமிக்கு உள்ளே இறங்கிட்டு.
அண்ணா இதை பாருங்க, லைவா வருது பாருங்கண்ணா.
விடுப்பா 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 விடுப்பா, இருப்பா இருப்பா இருப்பா, விடுப்பா விடுப்பா.
வரும் வரும் வரும், அது ஏன் வராது?
சுரகுது பாருங்க, அதுதான் அதுதான் வீடியோ.
இங்க பாருங்க.
ம், சூப்பர். இது காட்டும் கதை கந்தல்.
இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கா, பசுமை தீர்ப்பாயம் இந்த விஷயத்தை சும்மா விடுற மாதிரி தெரியலங்க. அவங்க தாமா முன் வந்து இந்த விவகாரத்தை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வேற புதுசாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணை எப்போ ஆரம்பிக்கலாம்னா, இந்த விடுமுறை தினங்கள்லாம் முடிஞ்சிடும் பாருங்க, அதுக்கப்புறம் தான் ப்ராபப்ளி ஜனவரி 2ஆம் தேதி போல இவங்க விசாரணை ஆரம்பிக்கலாம். பசுமை தீர்ப்பாயத்தோட விசாரணை கொஞ்சம் துரிதமாக போயிட்டு அதில் வழக்கின் முடிவு ஏதாவது இந்த ஆலைக்கு எதிராக வந்துச்சுன்னா ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த வட சென்னையில் மாசுபாடுன்ற பிரச்சனை இப்போ நேற்று கிடையாது, பல வருஷங்களாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீர் மாசு, காற்று மாசு, நில மாசுன்னு அடுத்தடுத்த மாசுகள் வந்துக்கிட்டே இருக்கு. இது போல் ஏதாவது பெரிய விபத்து நடக்கும் போது இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாகுது. மற்றபடி விட்டோம்னாக்கா ஒன்றுமே நடக்கலன்ற மாதிரி தான் பூசி முழுகிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. நாம் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம் தாங்க. நான் சொல்கிற சிந்திச்சு பாருங்க. இப்போ அங்கே ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல எதுக்காக அரசு ஒரு மிகப்பெரிய ஆய்வை கண்டக்ட் பண்ணக்கூடாது? இந்த ஒரு ஃபேக்டரி சார்ந்து மட்டும்தான் மக்களுக்கு அங்கே ஆபத்து சூழல் அவ்வப்போது ஏற்படுதா, இல்லைனா சுற்றி இருக்க மற்ற ஆலைகள்லையும் ஏதாவது டேஞ்சரஸ் ஃபேக்டர்ஸ் இருக்கா மக்கள் உயிர் சார்ந்து, அது சார்ந்த ஒரு தணிக்கை ஆய்வை இப்போ மேற்கொண்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். பார்க்கலாம். நம்ம மக்களை காப்பாற்ற நாம பண்ணாமல் வேற யார் ஆய்வு பண்ண போகிறோம்? சிந்திச்சு பாருங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.